yes, weedle, schools, Hotels, store -room, partition wall Ippo, Building Bonus order, First Choice பெண்களுடைய பாதுகாப்பு கேள்விக்குறியாக சொன்னார் கோயம்புத்தூர் இரண்டாயிரத்தி பதினேழாவது வருடம் இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் இடத்தை வைத்திருந்த ஒரு கோவை இன்றைக்கு ஏதோ கிராமப்புறத்தில் அல்ல யாரோ ஆள் அரவ மற்ற பகுதியில் அல்ல சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகிலேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சிக்குரிய விஷயமா பாக்குறோம் ஏனென்றால் கோவை தொழில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி மட்டுமல்ல பல்வேறு மாநிலங்களை சார்ந்த பல்வேறு நகரங்களை சார்ந்தவர்கள் எல்லாம் கூட தங்கள் பெண் குழந்தைகளை படிப்பதற்கும் வேலை செய்வதற்கும் நம்பிக்கையாக பயம் இல்லாமல் அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு கோவை மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்றால் எந்த அளவிற்கு இந்த பகுதியின் மீது அக்கறை இல்லாமல் திமுக திமுக அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம் இங்கு இந்த சம்பவம் மட்டுமல்ல தமிழகம் முழுவதுமே கடந்த ஐந்து வருடங்களாக பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் பல மடங்கு அதிகரித்திருக்கிறது சட்டப்பேரவையிலே இது குறித்து நாங்கள் கேள்வி எழுப்புகின்ற பொழுது சமூக நலத்துறை அமைச்சரே இதை ஒத்துக்கொண்டார் ஆனால் அதற்கு அவர்கள் சொன்ன பதில் பெண்களுக்கு விழிப்புணர்வு வந்துட்டு இருக்குது அதனாலதான் கேஸ் வந்து நம்பர் ஜாஸ்தி சொல்லி ஒரு சமாளிப்பான ஒரு பதில சொன்னாங்க ஆனா இன்றைக்கு உண்மையிலேயே அதிலும் வெளியூரில் இருந்து தங்கள் குழந்தைகளை பெண் குழந்தைகளை இங்கு படிப்பதற்கும் வேலை செய்வதற்கும் அனுப்பி இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இம்மாதிரியான மெத்தன போக்கை அவர்களுடைய அலட்சியத்தை பொறுப்பின்மையை தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறோம் மக்களுக்கும் கொண்டிருக்கிறோம் இதில் மாநிலத்தினுடைய தலைவர் தமிழகத்திலே இதற்காக மாவட்டந்தோறும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அறிவித்திருக்கிறார் இன்று மாலையே மகளிர் சார்பிலே கோவையிலேயும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது அதே சமயம் பெண்களுக்கும் நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம் இளம் பெண்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு என்னென்னவெல்லாம் நாம் அதற்காக பயிற்சி எடுத்துக்கொள்ளணுமோ அல்லது பாதுகாப்பு நடைமுறைகள் கையில் வச்சுக்கணுமோ பெப்பர் ஸ்ப்ரே மாதிரி நிறைய இருக்கு அதையும் நாமளும் வந்து இந்த நேரத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் உள்ளாகிறது ஏனென்றால் வாக்களித்த அரசாங்கம் நம்மளை காப்பாற்ற போது நாம நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய சூழலுக்கு உருவாகிறோம் அதனால் இன்று வரக்கூடிய இந்த காலத்தில் பெண் குழந்தைகள் வேலைக்கு செல்கின்ற பெண்கள் சுயமாக பாதுகாத்துக் கொள்வதற்கும் ஒரு ஏற்பாடுகளை நாம் தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும் ஏனென்றால் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு அவர்களுடைய சுயநலமும் குடும்ப நலமும் தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கின்ற போது நம்மை காப்பாற்றுவதற்கு நாமும் சில ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை ஆனாலும் கூட இந்த குறிப்பிட்ட இந்த சம்பவத்திற்கு எதிராக மாநில அரசு எந்த அளவுக்கு இது தோல்வி அடைந்திருக்கிறது என்பதை காட்டும் முகமாக மகளிரணி சார்பில் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் நடத்த போறோம் எப்படி ரொம்ப பரபரப்பான எமோஷனலான ஒரு விஷயம் நடக்கும்போது உடனே குற்றவாளிகளை பிடிச்சி இல்ல அவங்க குற்றவாளிகளா இல்லையான்னு தெரியாமையே ஒரு ரெண்டு பேர்த்த என்கவுண்டர்ல போட்டா வேலை முடிஞ்சதுன்னு கைய கழுவிட்டு போற மனப்பான்மை தமிழக அரசு கிட்ட இருக்கு இது முற்றிலுமாக அவர்கள் பொறுப்பை கை நழுவுகின்ற செயல் நான் வந்து இமிடியட் நெருக்கு ரியாக்ஷனுக்காக நீ யாராவது ஒருத்தர் பண்ணு நான் சொல்ல வரல எதுவா இருந்தாலும் சட்டத்தின்படி நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களோட கோரிக்கை ஆனால் அதே சமயம் இந்த மாதிரியான தொடர்ச்சியான சம்பவங்கள் என்பது எந்த அளவிற்கு திராவிட மாடல் அரசு தோல்வி அடைந்த அரசாக பெண்ணுரிமை பேசுகின்ற திமுக அரசு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத அரசாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை மக்களுக்கு சொல்கிறோம் இது வந்து நீங்க கிண்டல கேக்குறீங்களா நாங்க எவ்வளவு தூரம் வந்து எங்களோட வேதனையை சொல்றோம் அப்ப வந்து நீங்க துப்பாக்கி கொடுக்கலாம் கேட்டா இந்த நாட்டுல சட்டத்துல துப்பாக்கி வழங்குவதற்கு சில வரைமுறைகள் இருக்கு மோசமான கவர்மெண்ட் அதனால நாமள வந்து நம்மள பாதுகாக்கிறதுக்கு என்ன மாதிரி இருக்கணும்ங்கறது ஒரு செல்ஃபுக்காக நாங்க சொல்றோம் அதனால தயவு செய்து இதை சரியான முறையில் நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை ஏற்கனவே கொங்கு பெட்டில் பாத்தீங்கன்னா எல்லா தோட்டத்திலயும் தோட்டங்கள் தான் பாதுகாப்பா இருப்பாங்க தோட்டங்களே பூந்து பூந்து வெட்டி வயசானவன் வெட்டி காதை அறுத்து எல்லாம் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்க கொலை செஞ்சுட்டு கொள்ளையடித்து போனாங்க அப்போ என்னென்னா யாரே ஒருத்தனை பிடிக்கும்போது ஒரு கேஸ் தான் இருக்குன்னு பார்த்தா அவங்கள பதினேழு கேஸ் அவன் பேந்துச்சு ஆனால் இது மாதிரி நம்ம சகோதரி சொன்னது மாதிரி உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அதே நேரத்தில் காவல்துறை ஏன் இரவு நேரங்களில் ரோந்து போகலை கோயம்புத்தூரில் ஏன் காவல்துறை கண்காணிப்பில் ஒரு இடங்களில் கண்காணிப்பில் இல்லை அப்படிங்கறது எங்களுடைய குற்றச்சாட்டு இதை தமிழக அரசு புரிந்து கொண்டு நடவடிக்கை